நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட சேனல் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா ஆர்கானிக் ஃபுட் ப்ராடக்ட் சேனலுங்க. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துங்க சுத்தமான கலப்படம் இல்லாத ஒரு கடலெண்ணெய் பற்றி தானுங்க நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம கடலெண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட மில்லு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டமுங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து உள்ளே இருக்குதுங்க. பக்கத்தில் கிராமப்புறத்தில் நம்மளோட வீட்டுக்கிட்டேயே வந்துங்க கிராமத்தில் புலவர் மில்லு, ஆயில் மில் போட்டிருக்கிறவங்க. நம்மக்கிட்ட வந்து சுத்தமான கலப்படம் இல்லாத கடலெண்ணெய் தான் நம்ம ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. நம்மளோட வீடியோவில் முழுமையாக பாருங்கள். பருப்பு பார்த்தீங்க, இது தானுங்க முட்டாய் பருப்பு, கடலை மிட்டாய்க்கு போகிற நாட்டு பட்டாணி ஒரு கிலோ பருப்பு 135 ரூபா வருதுங்க. இந்த பருப்பை போட்டு சுத்தமான நல்ல பருப்பை பார்த்தீங்கன்னா கண்ணாமூடியாட்டு இருக்குமுங்க. இந்த பருப்பை வச்சு தாங்க நம்ம எண்ணெய் ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். எண்ணெய் எப்படி வருது, இங்கே பருப்பு எப்பேற்பட்ட பருப்புன்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரிஜினல் பருப்பு போட்டு இந்த கதலி, இந்த குஜராத் பட்டாணி, ஆந்திரா பட்டாணி, லைன் பட்டாணி இப்படிலாம் எந்த பருப்பு கிடையாதுங்க. சுத்தமான பட்டாணி, நாட்டு பட்டாணி, நம்ம பக்கத்து பட்டாணி. ஒரு கையை அள்ளி போட்டாவே அந்த பருப்பெல்லாம் கசக்குமுங்க. இது அள்ளி போட போட என்ன சாப்பிட்லாம்னு இருக்குது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெய் தெளிவாக இருக்குது. ஒரு லிட்டர் எண்ணெய் நம்மக்கிட்ட வந்து 280 ரூபாய் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. நீங்கள் அரை லிட்டர் வாங்கலாமுங்க, 5 லிட்டர் வாங்கலாமுங்க. அல்லது நீங்கள் நம்மக்கிட்ட பருப்பு வாங்கி கூட நம்மளோட மில்லுக்கு வந்து நீங்கள் நேரடியாக நம்ம கான்டாக்ட் பண்ணி வந்துட்டு பருப்பு வாங்கி கூட நீங்கள் எண்ணெய் ஆட்டி நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். அப்படிங்க நம்மக்கிட்ட பண்ணிக்கலாமுங்க. அதை வந்து சூப்பரான எண்ணெய்ங்க. நீங்கள் ஒரு மட்டத்துக்கு வந்து 2 மட்டம் வந்துங்க வாங்கி கொண்டு நீங்கள் லேபிள் டெஸ்ட் பண்ணி வந்து கூட வாங்கி, எந்த லேபிள் வேணால் நம்ம எண்ணெயில் வந்து கலப்படம் வராது. ஏன்னா நம்ம கேரண்டி கட்டி கொடுக்குறோம். அதுக்கு அந்த அந்த அதனால தானுங்க அடுத்த எண்ணெய்க்கு இதுக்கு வித்தியாசம். இது வந்து ஒரு லிட்டர் 280 ரூபா வருது. நீங்கள் வந்து எண்ணெய் வந்து அப்படியே மோந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நெய் மணக்குங்கிற மாதிரி எண்ணெய் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குமுங்க. அதாவது இந்த கடலெண்ணெய் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு உடலில் எல்லா சத்தும் கிடைக்குமுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எப்போனாலும் நம்மளுக்கு மேலே இருக்கிற நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கொரியரில் பண்ண சொன்னால் கூட அதாவது வந்துங்க எந்த ஊராக இருந்தாலும் நம்ம பார்சல் மூலிமா கொரியரில் வந்து எண்ணெய் வந்து பேக் பண்ணி பாதுகாப்பாக உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டு உங்கள் அட்ரஸுக்கு வந்துடுங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன தேவைப்பட்டாலும் மேலே இருக்கிற நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட வந்துங்க நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.